எனக்கு அன்பானவர்களே, அப்ப எப்பொழுது ஜெபம் பண்ணுங்க? ஆவி நிறைஞ்சு ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல இந்த வாரத்துல நம்ம இங்க ஒரு நாள் கூடி ஓடிக்கிறோம். இந்த 6 நாள் நம்ம வீட்டுல தான் இருக்கிறோம். எப்பொழுது ஜெபம், எந்த சமயத்திலும் எதனால் நிறைஞ்சு ஜெபம் பண்ணுங்க? பரிசுத்த நிறைந்து ஜெபம் பண்ணுங்க, நிறைந்து ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப நீங்கள் நானும் அன்பு கூற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமென். அன்பு கூற நாம் கடனாளிகள். கடனாளிகள் சொன்னதுனால ஒரு கடமைக்காக அன்பு கூறக்கூடாது. சுவிசேஷத்தை அறிவிப்பது என் கடமை அப்படின்னு சொன்னா கடமைக்காக சுவிசேஷம் அறிவிப்பது இல்லை. அந்த உத்தரவாதத்தை உணர்ந்து நம்ம அதை செய்யணும். ஒருவர் ஒருவர் அன்பு கூற கடனாளிகள் என்று சொன்னார் இந்த உத்தரவாதத்தை உணர்ந்து ஒருவர் இருக்கணும், அன்பா இருக்கணும். இந்த 1 யோவான் 4:11 வாசிக்கிறோம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளா இருக்கிறோம். அன்பு கூற கடன்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, எபேசியர் 5:2 சொல்கிறது, நீங்கள் அன்பில் என்ன செய்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மளை அன்பு கொடுத்தது போல நீங்கள் அன்பில் என்ன செய்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள்.
நீங்களும் நடந்து கொள்ளுங்கள்.
அன்பில் நடந்து கொள்ளுங்கள். எதுல நடக்கணும்? அன்புல நடக்கணும். வம்புல நடக்கக்கூடாது. எதுல நடக்கணும்?
அன்பிலே.
அன்பில. நம்முடைய நடக்கையே அதுல இருக்கணும், அன்புதான். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். May the love of God be abide in you. இந்த அன்பு உங்களிலே நிலைத்திருப்பதாக. ஏதோ கொஞ்ச நேரத்தில் மாத்திரம் அன்பு அப்படி இல்லை. இந்த அன்பு எப்படி இருக்கணும்? நிலைத்திருக்கும். May the love of God be abide in you. நிலைத்திருப்பதாக. எனக்கு அன்பானவர்களே, அதைத்தான் வேதத்தில் வாசிக்க முடியும். 1 யோவான் வாசிக்க வேண்டாம், 1 யோவான் 3:17 வாசிக்க முடியும். தேவ அன்பு உங்களில் நிலைத்திருக்கட்டும். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி?
எப்படி?
உடன் பிறந்த சகோதரனோ உடன் பிறந்த சகோதரனோ ஏதோ ஒரு தேவையில் இருக்கிறாங்க, உதவி அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்ன செய்யணும்? இருதயத்தை அடைத்துக் கொள்ளாதபடிக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும், உதவி செய்யணும். அப்போதுதான் தேவ அன்பு என்ன செய்யணும்? அப்படியே நிலைத்திருக்கும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப தேவ அன்பு நம்மை நிலைத்திருப்பதாக என்னன்னு சொன்னால் எல்லா பலிகளை பார்க்கணும். அன்பு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சர்வாங்க தகன பலிகள் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். எது முக்கியம் அப்படின்னு சொன்னா கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறுவதும் ஒருவர் இடத்தில் ஒருவர் அன்பு கூறுவதும் தான் முக்கியமா. கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு கூறணும்? முழு இதயத்தோடு அன்பு கூறணும்.
முழு இருதயம்.
உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறணும்.
பிறரிடத்தில்.
இதுதான் எல்லா பலிகளை பார்க்கலும் முக்கியம். எல்லா பலிகளை பார்க்க.